திரும்பவும் அதனை வாபஸ் பெற்றுக் கொண்டு பதில் சொன்னார்களோ அவர்களிடம் தான் அதை கேட்க வேண்டும் மது இல்ல இல்ல அவர் வந்து பொதுவாக அழைப்பு விட்டிருக்காரு திருமாதவர்கள் திருமாவனவர்கள் பொதுவான அழைப்பு விட்டு எங்களுடைய நிலைப்பாடு தலைமைகள் நிர்வாகிகள் கூடி முடிவு செய்ய ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அதை பூர்வாங்க நடவடிக்கையில் அவர்கள் இறங்கும் பொழுது இதற்கு விடை கிடைக்கும் எங்களிடம் மாநாட்டிற்கான அழைப்பு பெரிய சர்ச்சையா இருக்கு ஒரு சார்பை கூப்பிட்டு ஒரு சார்பை கூப்பிடல உங்களுக்கு மட்டும்தான் அந்த மது ஒழிப்பு என்ன இருக்கா எங்களுக்கு எல்லாம் இல்லையா இதுல ஜாதியும் மதமும் எங்கெங்க வந்துச்சு மாநாட்டுக்கு கேட்கிறாங்க

தொழிற்சாலையை தொடங்கினால் உள்ளபடி நான் வரவேற்பேன் என்பதை தெரிவித்துக்கிறேன் வரவேற்பேன் பெரிய எதிர்பார்ப்பில் இருக்காங்க எப்போ ஒன்றிய நீங்கள் போடுங்க ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மீண்டும் அண்ணன் தம்பியா ரிட்டர் குலை துப்பாக்கியா நீங்களும் எடப்பாடியும் சேர்ந்து பிரிந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சித் புரட்சி தலைவர் மாண்பு அவருடைய சக்திகள் என் தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழல் இருக்கிறது இன்றைய நிலையில் என்பதை தெரிவித்துக்